திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள் இன்னைக்கு ஒரு புது அதிகாரம் தொடங்குகிறோம் பொறையுடைமை அதாவது பேஷன்ஸ் தாங்கும் சக்தி குரல் எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அகழ்கிறதுன்னா தோன்றுறது குழி தோன்றுறது குழி தோண்ட தோன்ற அந்த பூமி அதை தாங்கிக்குது இல்லையா ஏ நான் தானே உனக்கு நிற்க இடம் கொடுக்குறேன் உட்கார இடம் கொடுக்குறேன் வீடு கட்ட இடம் கொடுக்குறேன் நீ என்னையே தோன்றியா அப்படின்னு கோவிச்சுட்டு அது கொஞ்சம் ஷேக் பண்ணால் கூட ஒரு எர்த் ஆகிடும் இல்லையா ஆனால் அது அந்த மாதிரி செய்யாமல் அது பொறுத்துக்குது எங்கேயுமே பாருங்களேன் ஒரு இயல்பு ஒரு இடத்துல டிஸ்டர்ப் பண்ணோம்னா அடுத்த இடம் ஒன்று வீழும் இல்லைன்னா அது குதிச்சு போகும் ஒரு பாலோ சின்ன சாதாரண ஸ்கேல் கூட எடுங்க ஒரு இடத்துல அடித்தாரு இன்னொரு இடம் தூக்கிக்கும் இல்லை உடஞ்சி போகும் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நிலமானது நம்மை பொறுத்து கொள்கிறது அதுபோல் தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நம்மளே யாராவது தூற்றினாங்கன்னா அதை அந்த இகழ்ச்சியை அதாவது நம்மளே பெருமையை சிறுமைப்படுத்தி பேசினாங்களோ அதை தாங்கிக்கணும் பொறுத்துக்கணும் அப்படிங்கிறார் அது ஒரு தலை சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறார் நீங்கள் நினைக்கலாம் ஒருத்தர் நம்மளை பற்றி கேவலமாக பேசுகிறான் நம்மளை தப்பாக பேசுகிறான் த தன்மை இல்லாமல் பேசுகிறான் நாம் இதுக்கு பொறுத்துக்கணும் அப்படின்னு கூட நமக்கு தோணலாம் நம்ம ரெண்டு விதமாக ஆராயலாம் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு ஏதோ நம்மளுடைய நடத்தையோ இல்லை நம்மளுடைய சிந்தையோ அந்த எதிரில் இருக்கிற ஆள் அந்தளவுக்கு தாக்கியிருக்கலாம் அவங்கள நம்ம மேலே ஒரு சந்தேகப்பட்டோ இல்லை நம்மளே தரக்கறவாக பேசுகிறதுக்கு ஒரு அதே ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கலாம் அப்போ நம்ம அவரோடு எப்படி பிஹேவ் பண்ணுறோம் அவங்க கூட்டாளி யார் அவங்க எதனால் நம்மளை எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா நம்ம திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாகும் அப்படி இல்லை நீங்கள் நல்லாவே நடந்துக்கிறீங்க உங்களுடைய ஆட்டிடியூடு பிஹேவியர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குதுன்னா அந்த எதிராளிக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல மாட்டோமா சூரியனை பார்த்து நாய் குறைக்குதுன்னு ஒரு வயல் வரப்பு இருக்குது தான் இட் கொஞ்சோண்டிய இடம் அந்த இடத்துல ஒரு இருந்து ஒரு பயங்கரமாக நல்ல கருகருன்னு இருக்கிற ஒரு பன்னி நல்ல சாக்கடையில் நல்ல மூழ்கி ஏந்துட்டு பயங்கர தண்ணி சொட்ட சொட்ட அந்த வரப்பிலேருந்து ஆப்போசிட் சைடை க்ராஸ் பண்ண வருது இன்னொரு சைட்லருந்து ஒரு நல்ல ஒரு யானை கூட்டம் அந்த பக்கம் போகிறதுக்கு வெயிட் பண்ண ரெண்டு ஸ்டெப் படி முன்னாடி நடந்தது இந்த பண்ணி ஒருதை பார்த்தோன்னே அந்த யானை கூட்டம் என்ன செஞ்சேன்னா பின்னோக்கி பின்னாடி நகர்ந்து தான் உடனே அந்த பண்ணி நினச்சி பார்த்தியா நான் எவ்வளோ பெரிய ஆள் எனக்காக அந்த யானையே நகர்ந்து நிற்கிதுன்னு பார்க்குற எல்லாருக்கும் தெரியும் யார் பெரியவங்க அப்படின்னு ஒரு அசிங்கமான உணலேருந்து நம்ம நகர்ந்து நிற்கிறனால நாம் தாழ்ந்து போகிறதில்ல நமக்கு அந்த அழுக்கு படாமல் நம்மளே காப்பாற்றி கொள்கிறோம் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும் நமக்குமே தெரியும் யார் சிறந்தவங்கன்னு அதனால் நம்மளே பார்த்து குறைக்கிறவங்கள்ட்டெல்லாம் நாம் திருப்பி குறைக்கணுங்கிற அவசியம் இல்லை அதை கொஞ்சம் பொறுத்து போகணும்னு சொல்கிறார் திருவள்ளுவர் இதனால் நமக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறனால தான் நிலத்துக்கு ஓமானம் படுத்தலை இப்போ நிலத்தில் நம்ம எதுக்கு குழி தோண்டுவோம் எதையாவது ஒன்று புதைக்க இல்லை புதைச்சதை வெளியில் எடுக்க மரம் நடுறதுக்கு நல்ல வீடு கட்டுறதுக்கு அஸ்திவார கல்லும் விதையும் விதைச்சாதானேங்க அங்கே ஆலமரமாக நமக்கு குடியிருப்புகளும் மாடை மாளிகைகளும் கட்ட முடியும் நீ என்ன தோன்றுறது நீ முன்னேற்றத்துக்காக தான் அப்படிங்கிறத அறிஞ்சு அந்த நிலம் எப்படி பொறுத்துக்குது இல்லையா அது மாதிரி நம்மளே பார்த்து இகழ்கிறவங்கள்ட்ட இருந்து நாம் என்னத்த லெசன் லேர்ன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து பகுத்தறிஞ்சு எடுத்துக்கணுமே தவிர நாம் திருப்பி கோவப்பட்டோ இல்லை ரியாக்ட் பண்ணவோ கூடாது அப்படிங்கிறார் திருவள்ளுவர் அடுத்து குரல் எண் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படிங்கிறார் பொருத்தல் இறப்பினை என்றும் அதாவது ஒருத்தன் இந்த மாதிரி செஞ்ச தீங்கையோ இல்லை தவறையோ நாம் வந்து சாகர வரைக்கும் ரொம்ப நாள் வரம்பு கடந்து அதை நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா பொறுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத காட்டிலும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததே மறந்துட்டோன்னா நமக்கு நல்லது இப்போ இங்கே ஒரு சைக்காலஜிஸ்ட்டை அவர் பிஹேவ் பண்ணுறார் உதாரணத்துக்கு ஏய் அவன் என்னோடய சொத்தெல்லாம் ஏமாற்றி என்னையை ரொம்பவே ஏமாற்றி நஷ்டப்படுத்திட்டான் ஆனாலும் சரி வேறு வழி இல்லாமல் நம்ம பொறுத்து போகிறது வேறு நமக்கு ஒரு வேறு மார்க்கங்கள் இருந்து அவனை துன்புறுத்தி ஒரு சொந்த தம்பி தங்க என்ன வச்சுக்கோங்களேன் அவங்கள துன்புறுத்தி நம்மளால் அதை மீட்க முடியும் அப்படின்னாலும் கூட சில பெரியவங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை பாவம் போயிட்டு போகிறான் பொழிச்சிட்டு போகிறான்னு விட்டு கொடுத்துட்டு போவாங்க அந்த விட்டு கொடுத்தது மனசுலேயே நினச்சி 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 அவங்க சந்தேகிட்ட சொல்லி உங்கள் அத்தை ஏமாற்றினா உங்கள் மாமியை ஏமாற்றினா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காம அத மறந்துருது அதை மறந்துட்டு போது பணம் தானே தான் நம்ம திருப்பி ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்ம வாழ்க்கையை நோக்கி பயணப்படணும் அதுதான் நமக்கு நல்லது அப்படிங்கறது எப்போவுமேங்க நமக்கு நடந்த ஒரு கெட்டதை அந்த அந்த சம்பவம் அந்த தருணத்துலேயே நம்ம விட்டுட்டு வர்றது நல்லது அது இன்னும் சுமந்துக்கிட்டே இருந்தால் தான் நம்ம மனசில் அது பாரமாக தெரியும் உதாரணத்துக்கு ஒரு கை நிறைய வெயிட்டான ஒரு பண்டை இருக்குதுன்னு கையில் வச்சுக்கோங்க அதாவது அதுதான் நம்ம சுமை அந்த சுமையை மனசில் பிரெயினில் சுமக்கதை விட அப்போ கையில் தூக்கிட்டு வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எவ்வளோ தூரம் அந்த கையை நீட்டி அந்த இதை இருக்கீங்களோ அது வரைக்கும் அந்த கை வலிச்சுட்டு தான் இருக்கும் தொப்புன்னு அந்த சுமையை கீழே போடுங்க அதை அப்பயே ஒரு காக்கா பீ பேண்டத மாதிரி

மடவாரா பொறை அப்படிங்கிற இன்மையுள் இன்மை வறுமையிலையும் வறுமை எதுன்னா விருந்தோரால் விருந்து நம்ம இப்ப நம்மக்கிட்ட பொருள் இருந்தும் விருந்தோம்மா அடுத்தவங்களுக்கு கொடுக்காம நம்ம மட்டுமே யூஸ் பண்ணுறோம் இல்லையா அப்படி இருக்கிறது தான் வறுமையிலையும் வறுமையாக அதே மாதிரி வன்மையுள் வன்மை மடவாரா பொறை வன்மையுள் வலிமை இருக்கலே வலிமையிலும் வலிமை யார் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்னா மடவாரார் இந்த ஃபூலிஷ் பர்சன்ஸை செய்யக்கூடிய தீங்குகளை பொறுத்து போகிறவங்க தான் ரொம்ப வலிமையான ஆள் பட்டினத்தார் சொல்லுவாருங்க தீதும் நன்றும் பிற தரவாரா அடுத்தவங்க செய்கிற தீய தீமையும் அடுத்தவங்க செய்கிற நன்மையும் நமக்கு வந்து அடுத்தவங்களால் வர்றதில்லை நம்மளுடைய கர்மாக்கள் நம்மளுடைய நடத்தைகளால் வர்றது தான் உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸ் நிறையா எடுத்துக்கங்க நீங்களும் உங்களுடைய ஒரு இன்னொரு ஒரு பெண் எம்ப்ளாயும் இருக்காங்க அவங்க அப்படி இருக்கும்போது போது ஒரு காம்படிஷன் ரெண்டு பேருக்குள்ளார் யாருக்கு வந்து அடுத்த மேல் பதவி கொடுக்குறது அப்படின்னு ஒரு சில சமயம் அந்த பெண் எம்ப்ளாயிக்கு கொடுத்துருக்கலாம் அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க ஆச்சா அவங்க பெண்ணுங்கிறனால அவங்களுக்கு கிடச்சிருச்சு அவள் வந்து இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணினா அதனால் கிடச்சிருச்சு அப்படின்னு நினைப்பீங்க அதே மாதிரி ஒரு வேளை அந்த எம்ப்ளாய்க்கு கிடச்சேன்னு வச்சுக்கோங்க அப்போ அந்த பெண்ணை எம்ப்ளாய் என்ன நினைப்பாச்சா அவன் பாரு நாலு பேரோட உன்னால் பேச முடியுது நாலு பேருக்கு காக்கா பிடிக்க முடியுது தண்ணி ஊற்றி கொடுக்க முடியுது அவன் எப்படியோ சாதிச்சிட்டான் அப்போ நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாய்ப்பு நமக்கு போயிடுது அப்படின்னு அவன் நினைக்கலாம் இல்லை ஒருத்தர் ஒருத்தரே ஆப்போசிட்டாக கூட பிஹேவ் பண்ணி கூட இன்னொருத்தருடைய அந்த ப்ரமோஷனை தடுத்து இருந்ததுக்கலாம் மாதிரி சூழ்நிலை நீங்கள் பொறுத்து போனீங்களா அதை அந்த ஆக்டே மறந்துட்டு நீங்கள் வாட்டுக்கு உங்களுடைய கா வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி இன்னும் கன்சிஸ்டண்ட்டாக இன்னும் திறமையாக எப்படி வந்து நம்ம ஸ்மார்ட் ஒர்க்கு பண்ண முடியும் அப்படின்னு யோசித்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குரிய பலன் கிடைக்க தானே செய்யும் இத்தனை நாள் நல்லது பண்ணதுக்கு பலன் நமக்கு இன்னும் சேர்த்தே கிடைக்கும் அது உறுதி அப்படிங்கிறார் வள்ளுவர் அதுதான் இருக்கலே பெரிய ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறார் பாக்கி நாளை காண்போமா நன்றி வாழ்க வையகம் வளர்க்க தமிழ்